Hi friends, வாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வடை வந்து ரொம்ப கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம இது வந்து இட்லி மாவில் தான் செய்ய போகிறோம் இன்றைக்கி. நம்ம அதுக்கு தேவையான வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். தேவையான கொத்தமல்லி தழை ஏற்கனவே கட் பண்ணியாச்சு. வெங்காயம் இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக இருந்ததுன்னா அதை வந்து இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் வடை சாப்பிடும்போது பெரிய பெரிய பீஸ்லாம் குழந்தைங்களுக்கு வாயில் சிக்காமல் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பச்சை மிளகா, நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், பச்சை மிளகாய் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டாக கீறி விட்டு திருப்பி வச்சு தட்டினீங்கன்னா அதில் இருக்கிற விதை எல்லாமே கீழே விழுந்துடும். அந்த விதை தான் வந்து ரொம்ப காரமாக இருக்கும். ஸோ வடையில் வந்து நீங்கள் இந்த விதையை போட்டிங்கன்னா சாப்பிடும்போது வாயில் பட்டுருச்சுன்னா ரொம்ப காரமாக இருக்கும். ஸோ விதையை வந்து ஓரளவுக்கு எடுத்துட்டு நம்ம பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். பச்சை மிளகா பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து மிளகு கண்டிப்பாக போட்டுக்கலாம். ஏன்னா இந்த அல்சர் இருக்கவங்க அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் பச்சை மிளகா சேராது. நீங்கள் மிளகு வந்து ஒரு ஸ்பூனுக்கு தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சிடலாம். இப்போ வந்து நாம் அரைச்சி வச்சுருக்கிற இட்லி மாவு எடுத்துக்கலாம். எவ்வளோ இட்லி மாவு உங்களுக்கு வடைக்கு தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்சு சோடா உப்பு போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாம் போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இட்லி மாவில் ஏற்கனவே உப்பு போட்டு அரைச்சிருந்தீங்கன்னா நீங்கள் உப்பு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே இட்லி மாவில் உப்பு போடலை, அதனால் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். இட்லி மாவு வந்து நீங்கள் அரைச்ச உடனேவே செய்யலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். கையை வந்து நல்லா தண்ணியில் நனைச்சிக்கிட்டு இந்த மாதிரி எடுத்து கிள்ளி கிள்ளி போட்டிங்கன்னா உங்களுக்கு வடை வந்து சூப்பராக வெந்து வரும். ரொம்ப பெரிய சைஸாக போடாமல் இந்த மாதிரி குட்டி குட்டியாக போடுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். எண்ணெய் காயலை அப்படின்னா இந்த வடை நம்ம போடுற வடை வந்து அடியில் போய் கடாயில் ஒட்டிக்கும். அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் காயணும்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒரு சின்ன வடையாக போட்டு பார்த்துட்டு அதை எடுக்கிற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கும். இதை எடுத்துட்டு நம்ம இப்போ போட்டுக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் கரெக்டாக காஞ்சிருக்கும். கிட் குட்டி குட்டியாக வந்து இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி போட்டுக்கோங்க. ஒவ்வொரு தடவையும் கையை தண்ணியில் நனைச்சிக்கோங்க. மாவு வந்து கொஞ்சம் உங்களுக்கு லூஸாக இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா, அதாவது ஒரு ரெண்டு மூணு வடை போட்டு பாருங்கள். எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். நாம் எப்பயுமே இட்லி மாவுக்கு அரைக்கிற மாதிரி four is to one ratio தான் போட்டிருக்கேன். நாலு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், இந்த ரேஷியோவில் அரைச்ச மாவு தான் இது. நீங்கள் மாவு வந்து புளிக்காமல் பார்த்துக்கோங்க. புளிச்சதுன்னா வடை வந்து ரொம்ப புளிச்ச மாதிரி ஆயிரும்.
மாவு ஃப்ரெஷ்ஷான மாவு, நீங்கள் ஆட்டின உடனே கொஞ்சம் திக்காக ஆட்டி எடுத்து வச்சுருங்க. அப்போவே நீங்கள் உடனே செஞ்சுக்கலாம் இந்த வடை. ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப கருக விடாமல் இந்த மாதிரி ஸ்டேஜில் கரெக்டாக எடுத்துருங்க. வெளியில் வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கிறதுனால உள்ளே வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். இதே மாதிரி மீதி மாவு எல்லாமே நம்ம வடையாக போட்டு எடுத்துடலாம். நீங்கள் எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து பாருங்கள். மாவு ரொம்ப புளிச்சிருச்சுனாலும் எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா பொங்கிருச்சு, மாவு வந்து பொங்கி வந்துருச்சு அப்படின்னாவே உங்களுக்கு வந்து எண்ணெய் குடிக்கும். அதனால தான் நம்ம வந்து அரைச்ச உடனே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து நம்ம செஞ்சுக்கலாம். இது வந்து எப்படி டேஸ்ட் இருந்தது அப்படின்னா, நம்ம பணியாரம் செஞ்ச எந்த டேஸ்ட் இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்தது. பணியாரம் வந்து எண்ணெயில் போட்டு எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எதுவுமே கடலை மாவு இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைன்னாலும் தோசை மாவை வச்சு கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யலாம். ரொம்ப அருமையான ஸ்நாக்ஸ் ரெசிபி. நம்ம இந்த மாதிரி வீட்லேயே ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.